ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு ஊழியர்களின் ஐம்பத்தி எட்டு சதவீத அகவிலைப்படி உயர்வு, மூணு சதவீத புதிய டிஏ அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி அறிவிக்கப்பட்ட உடனேயே தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசு தனது ஊழியர்களுக்கு கடந்த ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அகவிலைப்படியினை மூணு சதவீதம் உயர்த்தி ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக வழங்குகிறது. இந்த மூணு சதவீத அகவிலைப்படி உயர்வானது உடனடியாக தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்படும். அதுவும் தீபாவளி பண்டிகைக்கு முன்பாகவே அறிவிக்கப்படும் என அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் அது தொடர்பான அறிவிப்பு இதுநாள் வரையில் வெளியிடப்படவில்லை. மத்திய அரசு அறிவித்த சில நாட்களிலேயே மாநில அரசும் அகவிலைப்படி உயர்வை அறிவித்து நிலுவையுடன் வழங்கி விடுவர். ஆனால் ஜூலையில் அகவிலைப்படி உயர்வை அறிவித்து மூன்று மாதங்கள் முடிவுற்ற நிலையில் இதுவரை வழங்காதது அரசு ஊழியர் ஆசிரியர்களிடத்தில் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அகவிலைப்படி உயர்வு தொகை நிலுவையுடன் உடனே விடுவிக்க வேண்டும், தனியார் பல்கலைக்கழக திருத்த மசோதாவை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி அக்டோபர் இருபத்தி ஒம்போதில் மாவட்ட தலைநகரங்களில் தர்ணா போராட்டம் நடத்த முடிவு செய்து நடத்தப்பட்டுள்ளது. அகவிலைப்படி உயர்வு வழங்கவில்லை. அதனால்தான் ஆவின், மின்வாரியம், குடிநீர் வடிகால் வாரியம், அரசு போக்குவரத்து கழகம் உள்ளிட்ட வாரிய ஊழியர்களுக்கு அரசு வழங்கும் இந்த தொகையானது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இவை வழங்குவது தாமதமானதால் தான் சிக்கல் ஏற்பட்டுள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது.